இப்போ நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter exercise seven point டூவில் வந்து ஃபிஃப்த் சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட வளைவரைகளின் மீது கொடுக்கப்பட்ட புள்ளிகளில் தொடுகோடு மற்றும் செங்கோடுகளின் சமன்பாடுகளை காண்க. நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா தொடுகோடு செங்கோட்டோட சமன்பாடு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். Y equal x square minus x power four. இங்கே புள்ளி என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஒன்று கம்மா ஜீரோ கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு ஒரு தொடுகோடு செங்கோடுக்கான சமன்பாடு பார்க்க போகிறோம். இப்போது கொஷினில் கொடுத்துருக்காங்க சமன்பாடை வந்து வகையீடு செய்யலாமா? வகையீடு செய்யும்போது எப்படி வரும்? ஒயின்னு இருக்கும்போது டிஒய் பை டிஎக்ஸ்னு வருமா? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு அப்போது டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வரும். ஈக்குவல் இங்கே என்ன வரும்? ஃபஸ்ட்டு அடுக்கு ரெண்டா, அப்போ ரெண்டு எக்ஸ் மேலே என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று ஆகுமா? எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று மைனஸ் எக்ஸ் பவர் ஃபோர் இருக்கா? இப்போ வகையீடு பண்ணும்போது நாலு எக்ஸு பவர் நாலு மைனஸ் ஒன்று மூணா. அடுத்து எக்ஸு எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சிங்கன்னா ஒன்று. தேவைன்னா இங்கே வந்து எக்ஸை பொறுத்து வகையிட அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. ஈக்குவல் இப்போ உங்கள் டூ எக்ஸ் பவரில் ஒன்று போடல ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். மைனஸ் நாலு இன்ட்டு எக்ஸஸ் க்யூப்னு இருக்கா? ஒன்று கொண்டு பெருக்கும் போது அதே தான் நமக்கு கிடைக்கும், நாலு எக்ஸஸ் க்யூப். இது டிஒய் பை டிஎக்ஸ்க்கான மதிப்பு. இப்போ சாய்வு பார்த்தீங்கன்னா நம்ம எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போம். அப்போ இதுக்கு பதிலாக சா இங்கே நம்ம எம்னு எடுத்துக்கலாமா? M equal two x minus four x cube. சரிங்களா? என்ன புள்ளி கொடுத்துட்டாங்க நமக்கு இப்போது? ஒன்று கம்மா மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்றுன்றது எக்ஸு, ஜீரோன்றது ஒய். அப்போ இதில் பிரதியிடும் போது எம் ஈக்குவல் ரெண்டு எக்ஸுக்கு வந்து ஒன்று வரும், மைனஸ் நாலு ஒன்று க்யூப்னு வருமா? அப்போ ரெண்டு மைனஸ் நாலு ஒன்று மூணு டைம் போனால் ஒன்று தான் வரும். இப்போ நாலு இன்ட்டு ஒன்று நாலு தான், ப்ளஸ் பண்ணால் மைனஸ் ரெண்டு. இப்போ சாய்வு பார்த்தீங்கன்னா எம் வந்து நமக்கு மைனஸ் ரெண்டு. இப்போது தொடுகோட்டுக்கான சமன்பாடு பார்க்க போகிறோம். சரிங்களா? என்ன நமக்கு புள்ளி கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒன்று கமா ஜீரோ புள்ளி கொடுத்துட்டாங்க. தொடுகோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. இப்போது இந்த புள்ளி வந்து நம்ம ஒன்று எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், இன்னொன்று ஒய் ஒன் எடுக்க போகிறோம். இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? ஜீரோ மைனஸ் எம்மோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்று. சரிங்களா? இப்போ ஒய் மைனஸ் ஜீரோ இன்னும் ஜீரோ தேவையில்லை நமக்கு, ஒய் மட்டும் போட்டுக்கலாம். ஈக்குவல் மைனஸ் ரெண்டு எடுத்து உள்ளே பெருக்கும்போது மைனஸ் ரெண்டு இன்ட்டு எக்ஸு மைனஸ் ரெண்டு எக்ஸு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு.
இப்போ இந்த பக்கம் மைனஸ் டூ எக்ஸ் வைக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் டூ எக்ஸாக மாறுமா? அப்போ plus two x plus y equal ரெண்டு. இதுதான் தொடுகோட்டுக்கான சமன்பாடு. அடுத்து பாருங்கள், இப்போது செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு சாய்வு கண்டுபிடிக்கணுமா? அப்போ என்ன பண்ணலாம், இந்த எம் ஈக்குவல் மைனஸ் டூன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தொடுகோட்டுக்கான சாய்வு. அப்போது செங்கோட்டுக்கான சாய்வு இதை வச்சு நம்ம எடுத்துக்க முடியும். எப்படின்னா, இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே தலைகீழாக மாற்றி குறியை மாற்றினாங்கன்னா அதுதான் செங்கோட்டுக்கான சாய்வு. இங்கே மைனஸ் ரெண்டுன்னு இருக்கா, அப்போது இது இது தலைகீழாக எழுதும் போது கீழே ஒன்று இருக்குமா, ஒன்று பை ரெண்டுன்னு வருமா, மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் ஒன்று பை ரெண்டு. அப்போ செங்கோட்டுக்கான சாய்வு என்ன, எம் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ரெண்டு. இப்போ இதை வச்சு செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? செங்கோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y equal சரி y minus y one equal m into x minus x one. இப்போ சேம் புள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று கம்மா ஜீரோ ஒன்று எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், இது வந்து ஒய் ஒன் எடுக்க போகிறோம். சரிங்களா? சாய்வு எம் வந்து ஒன்று பை ரெண்டு. அப்ளை பண்ணலாமா? மதிப்பு பிரதியிடும் போது ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன, ஜீரோ ஈக்குவல் எம்மோட மதிப்பு என்ன எடுத்திருக்கோம், ஒன்று பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்று. சரிங்களா? இங்கே ஒய் மட்டும் வருமா, ஜீரோ நமக்கு தேவையில்லை ஆப்ஷனல். ஒன்று பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்றா. இப்போ இந்த பக்கம் வகுத்தலுக்கு ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வருமா, பெருக்கல்ல மாறுமா? அப்போ எப்படி வரும், ரெண்டு ஒய்னு வரும். இங்கே ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வரும். பெருக்கும்போது அதுதான் நமக்கு கிடைக்கும். அப்போ two y equal x minus ஒன்று. இப்போ இந்த பக்கம் ப்ளஸ் ஆகிற இந்த எக்ஸு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது மைனஸாக மாறுமா, minus x plus two y equal minus ஒன்றுன்னு வரும். இப்போ மறுபடியும் மைனஸ் இருக்குது, மைனஸை கொண்டு பெருக்கலாமா? மைனஸை கொண்டு பெருக்கும்போது மைனஸால் பெருக்க, அப்போ பெருக்குனா ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? Plus x minus two y equal plus ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு. பாருங்கள், இப்போ ரெண்டாவது subdivision y equal x power four plus two e x, புள்ளி என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ கமா ரெண்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து தொடுகோட்டுக்கான சமன்பாடு. அதுக்கு முன்னாடி அதுக்கான சாய்வு கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ கொடுத்துருக்க சமன்பாடை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்னாகும், டிஒய் பை டிஎக்ஸ்னு வருமா, ஈக்குவல். இப்போ ஃபஸ்ட்டு அடுக்க வகையீடு செய்வோமா? அப்போ நாலு எக்ஸு பவர் நாலு மைனஸ் ஒன்று மூணு. அடுத்து எக்ஸை வந்து எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது ஒன்று ப்ளஸ் இந்த ரெண்டு அப்படியே வந்துடும். இஎக்ஸ்ன்னு இருக்குது. சரிங்களா? இது சேம் அப்படியே இ பவர் எக்ஸு.
ஈக்குவல் நாலு ஒன் பெருக்கும் போது நாலு எக்ஸ் கியூப் அப்படியே வந்துடும், ப்ளஸ் ரெண்டு இ பவர் எக்ஸு. இப்போ எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்ன்றுமா? அப்போ இந்த டிஒய் பை டிஎக்ஸ்ன்றதை நம்ம எம்னு எடுத்துக்கலாமா? இப்போ புள்ளி என்ன கொடுத்துட்டாங்க நமக்கு கொஷின்லேயே ஜீரோ கமா ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ ஜீரோ கமா ரெண்டு வந்து இது பிரதிடும் போது எம் ஈக்குவல் நாலு, இது எக்ஸோட மதிப்பு, இது ஒய்யோட மதிப்பு. அப்போ என்னாகும்? நாலு எக்ஸுக்கு பதில் ஜீரோ வருமா? அடுக்கு மூணு ப்ளஸ் ரெண்டு இ அடுக்கு ஜீரோ. அப்போ இப்போது இங்கே ஸ்கியூப் பெருக்குனா என்ன இங்கே ஜீரோ வருமா? ப்ளஸ் இப்போது இ அடுக்கு ஜீரோ நம்ம இதோட மதிப்பு என்ன? ஒன்றுன்றது நமக்கு தெரியும். இப்போ என்னமோ ரெண்டு இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. அப்போ எம்மோட மதிப்பு என்ன? ரெண்டு. இது வந்து தொடுகோட்டுக்கான சாய்வு. இப்போது தொடுகோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போ தொடுகோட்டுக்கான சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. புள்ளி தெரியும் ஜீரோ கமா ரெண்டு. இது வந்து எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், இது ஒய் ஒன் எடுக்க போகிறோம். வேணா இங்கே நீங்கள் வந்து தொடுகோட்டின் சாய்வு எம் ஈக்குவல் ரெண்டு அப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். அப்ளை பண்ணும்போது என்னாகும்? ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? ரெண்டு ஈக்குவல் எம்மோட மதிப்பு என்ன? தொடுகோட்டுக்கான சாய்வு ரெண்டா இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஜீரோ ஈக்குவல் இப்போ ஒய் மைனஸ் ரெண்டு உள்ளே பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு எக்ஸு ரெண்டு எக்ஸு மைனஸ் ஜீரோ அப்படியே வந்துடும். அப்போ y minus two equal two எக்ஸ்னு வருமா? இதை மாற்றி எழுதிக்கலாமா? அந்த டூ எக்ஸ் இந்த பக்கம் வரும்போது மைனஸ் டூ எக்ஸாக மாறும், ப்ளஸ் ஆகிறது ப்ளஸ் ஒய் இந்த மைனஸ் டூ ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் டூவாக மாறுமா? முன்னாடி மைனஸ் இருக்குது, குறி மாற்றிக்கலாமா? மைனஸால் பெருக்கும் போது minus into minus plus two x plus into minus minus y equal plus into minus minus ரெண்டு. இப்போ தொடுகோட்டுக்கான சமன்பாடு பார்த்தீங்கன்னா two x minus y equal minus ரெண்டு. அடுத்து பாருங்கள், செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? சமன்பாடு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி செங்கோட்டுக்கான சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ சாய்வுன்னா தொடுகோட்டுக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோமா? இந்த ரெண்டை தலைகீழாக மாற்றி குறி மாற்றினாங்கன்னா நமக்கு செங்கோட்டின் சாய்வு கிடைச்சிரும். இப்போ ரெண்டுன்னு இருக்கிறத தலைகீழாக மாற்றும் போது ஒன்று பை ரெண்டுன்னு வரும். இங்கே ப்ளஸ் இருக்குது, மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. இதுதான் செங்கோட்டின் சாய்வு. இப்போ நம்ம செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? செங்கோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும்.
Y minus y one equal m into x minus x one. சரிங்களா? இப்போது புள்ளி கொஷினில் கொடுத்துருக்காங்க ஜீரோ கமா ரெண்டு. இப்போ பிரதி இல்லாமா? புள்ளி ஜீரோ கமா ரெண்டு, சாய்வு மைனஸ் ஒன்று பை ரெண்டு. அப்போ கொடுக்கும்போது ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? ரெண்டு ஈக்குவல் எம்மோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் அப்படியே வந்துடும். எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஜீரோ. சரிங்களா? இப்போ உள்ளே கொண்டு பெருக்கும்போது மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ்னு வருமா? இங்கே ஜீரோ ஆயிரும். அப்போது ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு எக்ஸ், இங்கே மைனஸ் ஜீரோ அப்படியே வந்துடும், தேவை கிடையாது. சரிங்களா? இங்கே வகுத்தில் இருக்கிற ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வருமா? பெருக்கல்ல மாறுமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ஒய் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ்னு வருமா? ரெண்டு உள்ளே பெருக்கும்போது ரெண்டு இன்ட்டு ஒய் ரெண்டு ஒய் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ஈக்குவல் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸு மைனஸ் எக்ஸு. இந்த பக்கம் மைனஸ் எக்ஸாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வருமா? ப்ளஸ் எக்ஸாக மாறுமா? Plus x plus two y. இந்த பக்கம் மைனஸ் நாலாக இருக்கிறது இந்த பக்கம் வருமா? ப்ளஸ் நாலாக மாறுமா? ஈக்குவல் ப்ளஸ் நாலு. இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு. சரிங்களா? அடுத்து பாருங்க, third subdivision y equal x sine x. இங்கே வந்து மதிப்பெண் கொடுத்துருக்காங்க pi by two comma pi by two. சரிங்களா? இதை எப்படி வந்து நம்ம வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், எக்ஸை பொறுத்து வகையிட அந்த ஃபார்ம் இந்த ஃபார்முலாவை சைடில் எடுத்து எழுதிக்கோங்க. U V dash equal U V dash plus V U dash. சரிங்களா? இந்த ஃபார்முலா படி தான் இதை இப்போ வகையீடு செய்ய போகிறோம். இப்போ எக்ஸை ஒய்யை கொண்டு வகையீடு செய்யும் போது என்னாகும்? டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வருமா? ஈக்குவல் இப்போது இந்த யூன்றது இந்த எக்ஸு, இந்த வின்றது வந்து சைன் எக்ஸு. சரிங்களா? இப்போ இங்கே யூவி டேஷ் அப்படின்னா யூ அப்படியே வச்சுக்குவோம். இப்போ யூன்றது எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸு. இப்போ வின்றதுல சைன் எக்ஸ் இருக்குது. சைன் எக்ஸ் வகையீடு செய்யும் போது என்னாகும்? சைன் எக்ஸ் காஸ் எக்ஸாக மாறும். அப்போது அங்கே காஸ் எக்ஸ் வரும். சரிங்களா? ப்ளஸ் அடுத்து வி அப்படியே இருக்குமா? விக்கு வந்து சைன் எக்ஸ் இருக்குது. இப்போ சைன் எக்ஸ் அப்படியே வரும். யூன்றது என்ன இருக்குது? எக்ஸ் இருக்குது. எக்ஸ் எக்ஸை கொண்டு வகையீடு செய்யும் போது நமக்கு ஒன்று. சரிங்களா? அப்போ இது எடுத்து எழுதுங்கன்னா நமக்கு என்ன வரும்? X into cos x plus sine x into ஒன்று சைன் எக்ஸ் தான். இப்போது இந்த டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ் இது சாய்வுன்னு எழுதுமா? M equal dy by dx. அப்போது இந்த டிஒய் பை டிஎக்ஸ்க்கு பதில் எம்னு நம்ம எடுத்துக்கலாமா?
என்ன புள்ளி கொடுத்துட்டாங்க? Pi by two comma pi by two. இதை வச்சு ஃபஸ்ட்டு சாய்வு, தொடுகோட்டுக்கான சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அப்போ என்ன வரும்? எம் ஈக்குவல், இது எக்ஸோட மதிப்பு, இது ஒய்யோட மதிப்பு. எக்ஸுக்கு பதில் பை பை டூ கொடுக்கலாமா? Pi by two into cos pi by two plus sine pi by two. சரிங்களா? ஈக்குவல் இந்த பை பை டூ அப்படியே வரும். நமக்கு தெரியும் காஸ் பை பை டூவோட வேல்யூ ஒன்று, அதே சைன் பை பை டூவோட வேல்யூ பார்த்தீங்கன்னா, சரி, காஸ் பை பை டூவோட value zero, sine pi by two value ஒன்று. இங்கே அப்ளை பண்ணலாமா? காஸ் பை பை டூக்கு பதிலாக மதிப்பு என்ன? ஜீரோ. சைன் பை பை டூக்கு பதிலாக ஒன்று. ஜீரோட பெருக்கும்போது ஜீரோ வருமா? அப்போ ஜீரோ ப்ளஸ் ஒன்று வரும், ஒன்று. சாய்வு என்ன? தொடுகோட்டுக்கான சாய்வு ஒன்று. தொடுகோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. புள்ளி என்ன கொடுத்துட்டாங்க? Pi by two comma pi by டூவா? சமன்பாடு கண்டுபிடிக்க போகிறோம். சாய்வு நமக்கு ஒன்று கண்டுபிடிச்சாச்சு ஆல்ரெடி. இப்போ ஒய் மைனஸ் இது வந்து எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன் எடுக்க போகிறோம். ஒய் ஒன் என்ன? Pi divide by two equal எம்மோட மதிப்பு ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு பை பை டூ. சரிங்களா? இப்போது y minus pi by two ஒன்னோட பெருக்கும்போது சேம் அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும், x minus pi by two. இப்போ டேர்மெல்லாம் ஒரே பக்கம் எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது இங்கே என்ன இங்கே ஜீரோ ஆயிரும். X minus pi divide by two plus y minus ஒய்யாக மாறும். Minus pi by two plus pi by two ஆகுமா? இப்போ மைனஸ்க்கும் ப்ளஸ்க்கும் கேன்சல் ஆயிரும். இது என்ன வரும்? ஜீரோ ஈக்குவல் எக்ஸ் மைனஸ் ஒய்னு வரும். இதை மாற்றி எழுதும் போது x minus y equal zero. இதுதான் தொடு தொடுகோட்டுக்கான சமன்பாடு. இப்போ செங்கோட்டின் சாய்வுன்னும் போது தொடுகோட்டின் சாய்வு என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? ஒன்று கண்டுபிடிச்சோமா? அப்போது செங்கோட்டு சாய்வுன்னா அது அப்படியே தலைகீழாக மாற்றும் போது நமக்கு என்ன வரும்? ஒன்று பை ஒன்று வரும். இங்கே இதுக்கு குறி மாற்றுவோம். இங்கே ப்ளஸில் இருக்குது, மைனஸ் மாற்றிக்கலாமா? அப்போ என்ன வரும்? மைனஸ் ஒன்று. இப்போ செங்கோட்டின் சாய்வு என்ன? மைனஸ் ஒன்று. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போட்டாலும் ஒன்று தான். இப்போ செங்கோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. புள்ளி பார்த்தீங்கன்னா pi divide by two comma pi divide by two. ஒன்று எக்ஸ் ஒன் எடுப்போம், ஒன்று ஒய் ஒன் எடுப்போம். சரிங்களா? இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? Pi divide by two equal எம்மோட மதிப்பு மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு பை டிவைட் பை டூ. சரிங்களா? இப்போ மைனஸ் கொண்டு உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ்ஸாக கட்டால் மைனஸ் ஆயிரும், மைனஸாக கட்டால் ப்ளஸ் ஆயிருமா? அப்போ என்ன வரும்? Y minus pi divide by two equal minus x இங்கே ப்ளஸ் பை பை டூ ஆகிடுமா? இப்போ இந்த டேர்ம் எல்லாம் ஒரே பக்கம் கொண்டு போகலாமா? ஒரே பக்கம் கொண்டு போகும்போது ஜீரோ ஆயிரும். இங்கே minus x plus pi by two minus y plus pi by டூன்னு வருமா? ப்ளஸ் ஆகாது, மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகுது, ப்ளஸ் ஆகிடும். அப்போது இங்கே ஒரு பை பை டூ, இங்கே ஒரு பை பை டூ கூட்டினா ரெண்டு பை பை டூவா? Minus x minus y plus ரெண்டு பை டிவைட் பை டூ. இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். இந்த x minus x minus y இந்த பக்கம் கொண்டு போயிடலாமா? மைனஸ் ஆகிறது இங்கே ப்ளஸ்ஸாக மாறும், இங்கே ஜீரோ வந்துடும். இப்போ மைனஸ் எக்ஸு ப்ளஸ் எக்ஸ் ஆகும், மைனஸ் ஒய் ப்ளஸ் ஒய் ஆகும். இங்கே என்ன வரும்? ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா பை மட்டும் வரும். இதுதான் நமக்கு தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு. சரிங்களா? ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். X equal cos t comma y equal two sine square t. இங்கே டீயோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? பை பை த்ரீ கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இங்கே எக்ஸுக்கு பதில் டீன்னு கொடுத்துருக்கிறதுனால டீயை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த எக்ஸ் டேர்ம் எடுத்துக்கலாம். எக்ஸ் ஈக்குவல் காஸ் டி. இது எக்ஸை பொறுத்து, சாரி, டீயை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். சரிங்களா? டீயை பொறுத்து வகையிட. இப்போ டீயை பொறுத்து வகையிடும் போது என்ன வரும்? டிஎக்ஸ் ப டிவைட் பை டிடின்னு வருமா? ஈக்குவல் இங்கே காஸ் டி. டீயை பொறுத்து வகையீடு செஞ்சிங்கன்னா மைனஸ் சைன் டீயை மாறுமா? அடுத்து அதே போல் பாருங்கள், y equal two sine square t. Same இதையும் வந்து டீயை பொறுத்து வகையீடு செய்ய போகிறோம். டீயை பொறுத்து வகையீடு செய்யும்போது என்ன வரும்? Dy divide by dt equal இந்த ரெண்டு அப்படியே வந்துடும் இன்ட்டு ஸ்கொயர் இருக்க ஃபஸ்ட்டு அடுக்கை பொறுத்து ஒரு வகையீடு செய்ய போகிறோம். அப்போ ரெண்டு சைன் ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று டி. அடுத்து சைன் டீயை பொறுத்து ஒரு வகையீடு செய்யும்போது என்னாகும்? காஸ் டின்னு மாறும். சரிங்களா? அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, நாலு sine t into cos t. இது டிஒய் டிவைட் பை டிடியோட மதிப்பு. இதை வச்சு இப்போ சாய்வு எடுக்கும் கண்டுபிடிக்கும் போது எம் ஈக்குவல் சாய்வுக்கான டிஒய் டிவைட் பை டிஎக்ஸா ஈக்குவல் இப்போ டிஒய் இது நம்ம எப்படி எழுதலாம் பார்த்தீங்கன்னா டிஒய் டிவைட் பை டிடின்னு எழுதலாமா? டிவைட் பை அடுத்து டிஎக்ஸ் வந்து டிஎக்ஸ் டிவைட் பை டிடின்னு எழுதலாம். இப்போ டிஒய் டிவைட் பை டிடி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? நாலு into sine t into cos t divide by dx divide by dt என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? Minus sine t. இப்போது இந்த மேலே இருக்க சைன் டி கீழே இருக்க சைன் டி கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சு, இந்த மைனஸ் நமக்கு மேலே வந்துடும். மைனஸ் நாலு அடுத்து எனக்கு காஸ் டி. சரிங்களா? இது சாய்வோட மதிப்பு.
அடுத்து பாருங்க, புள்ளி கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு இப்போ டீன்னு கொடுத்தாங்க. டி ஈக்குவல் பை பை த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. பை பை த்ரீன்னும் போது எக்ஸில் பிரதியிடலாமா ஃபஸ்ட்டு? இப்போ எக்ஸ் ஈக்குவல் காஸ் டி. அப்போது காஸ் இங்கே டீக்கு பதில் பை பை த்ரீன்னு கொடுத்தாங்கன்னா காஸ் பை பை த்ரீயோட மதிப்பு நமக்கு தெரியும் ஒன்று பை ரெண்டு. சரிங்களா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை ரெண்டு. அதே போல் டி ஈக்குவல் பை பை த்ரீன்னு ஒயில் கொடுக்க போகிறோம். அப்போது ஒய் ஈக்குவல் சைன் ஸ்கொயர் டீன்னு வருமா? ஈக்குவல் ரெண்டு சைன் ஸ்கொயர் டி. இப்போ டி ஈக்குவல் பை பை டூன்னு கொடுக்கலாமா? பை பை த்ரீன்னு கொடுக்கும்போது ரெண்டு sine square pi divide by த்ரீன்னு வருமா? ஈக்குவல் ரெண்டு. இப்போ சைன் பை பை த்ரீயோட வேல்யூ நமக்கு தெரியும் root three divide by two. உங்கள் ஸ்கொயர் கட்டினா ஸ்கொயர் போட்டுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மதிப்புலாம் தெரியணும்னா அந்த டேபிளேஷன் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. டேபிளேஷன் படித்தா தான் அந்த மதிப்பு வந்து எதுக்கு எந்த மதிப்பு வரும் அப்படின்னு தெரியும். சரிங்களா? இந்த ஸ்கொயர் பிரித்து கொடுக்கும்போது ரெண்டு into root three square divide by ரெண்டு ஸ்கொயர்னு வரும். ஸ்கொயருக்கும் ரூட்டுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா மூணு மட்டும் வரும். அப்போ ரெண்டு இன்ட்டு மூணு டிவைட் பை ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு ரெண்டா ரெண்டு நாலாக கேன்சல் பண்ணலாமா? பண்ணாங்கன்னா மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வரும். இது ஒயினோட மதிப்பு மூணு பை ரெண்டு. இப்போ புள்ளி வந்து என்ன புள்ளி பார்த்தீங்கன்னா ஒன்று டிவைட் பை ரெண்டு கமா மூணு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இப்போ நம்மளோட சாய்வும் இருக்குது, புள்ளியும் இருக்குது. இப்போது தொடுகோட்டின் சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன எம் ஈக்குவல் மறுபடியும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் மைனஸ் நாலு காஸ் டி அப்படின்ட்டு. சரிங்களா? இப்போது இந்த டி இந்த இடத்துல வந்து பை பை த்ரீன்னு கொடுக்கலாமா? மைனஸ் நாலு காஸ் பை பை த்ரீன்னு வருமா? இப்போ காஸ் பை பை த்ரீயோட மதிப்பு நமக்கு தெரியும் ஒன்று டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இப்போ ஒன்று ரெண்டு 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 நாலு. அப்போ எம்மோட மதிப்பு என்ன? மைனஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ அதுபடி அடுத்து தொடுகோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. புள்ளி பாருங்கள், நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்று டிவைட் பை ரெண்டு ஒன்று, மூணு டிவைட் பை ரெண்டு. சரிங்களா? இது எக்ஸ் ஒன் எடுக்க போகிறோம், இது ஒய் ஒன் எடுக்க போகிறோம். சரிங்களா? எம்மோட மதிப்பு மைனஸ் ரெண்டு. இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட வேல்யூ என்ன? மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் எம்மோட வேல்யூ மைனஸ் ரெண்டு, எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட வேல்யூ ஒன்று டிவைட் பை ரெண்டு.
கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாமா? கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கிறது அர்த்தம். ஒன் ஒய் இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஒய் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல். இப்போ மைனஸை உள்ளே கொண்டு போயிருக்கும் போது நமக்கு மைனஸ் டூ எக்ஸ்னு வரும். அதுக்கு முன்னாடி இதை நம்ம குறுக்கு பெருக்கு பண்ணிக்கலாமா? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது கீழே ஒன்று இருக்கிறது அர்த்தம். X into two two x minus ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு. முளைக்கிற மைனஸ் ரெண்டு அப்படியே தான் இருக்கும். சரிங்களா? அப்போது டூ ஒய் மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் மைனஸ் ரெண்டு உள்ளே வந்து பெருக்கலாமா? மைனஸ் ரெண்டு ரெண்டு எக்ஸ் ரெண்டு ரெண்டு நாலு நாலு எக்ஸு மைனஸ் அப்போ மைனஸ் நாலு எக்ஸு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு டிவைட் பை ரெண்டு. இப்போ ரெண்டு பேர் காமனாக வகுத்தில் ரெண்டு இருக்கா? கேன்சல் பண்ணிக்கலாமா? பண்ணிட்டு மீதி எனக்கு ரெண்டு ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் மைனஸ் நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு வருதா? இப்போ எக்ஸ் ஒரு பக்கமாகவும் நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் எடுத்து எழுதிக்கலாமா? எடுத்து எழுதும் போது ரெண்டு ஒய் இந்த பக்கம் மைனஸ் இருக்கிற ஃபோர் எக்ஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ்ஸாக மாறுமா? ப்ளஸ் நாலு எக்ஸ்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு இந்த பக்கம் மைனஸ் மூணு இந்த பக்கம் ப்ளஸ் மூணாக மாறும். அப்போது நாலு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு. இது நமக்கு தேவையான தொடுகோட்டுக்கான சமன்பாடு. சரிங்களா? அடுத்து பாருங்கள், செங்கோட்டுக்கான சாய்வு. இப்போ செங்கோட்டின் சாய்வு நம்ம நமக்கு தெரியும். தொடுகோட்டுக்கான சாய்வு வந்து அப்படியே தலைகீழாக மாற்றி குறி மாற்றி எழுதுனாங்கன்னா அதுதான் செங்கோட்டுக்கான சாய்வு. இப்போ எம் ஈக்குவல் தொடுகோட்டின் சாய்வு என்ன? மைனஸ் ரெண்டா? அதை மா அப்படியே மாற்றி எழுதும் போது ஒன்று பை ரெண்டுன்னு வருமா? குறி மாற்றினா ப்ளஸ்ஸு, ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டு. இப்போ செங்கோட்டின் சமன்பாடுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. சரிங்களா? புள்ளி என்ன? ஒன்று டிவைட் பை ரெண்டு கமா மூணு டிவைட் பை ரெண்டு. சாய்வு ஒன்று பை ரெண்டு நமக்கு தெரியும். அப்ளை பண்ணலாமா? இது எக்ஸ் ஒன், இது ஒய் ஒன். சரிங்களா? இப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு என்ன? மூணு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் எம்மோட மதிப்பு ஒன்று பை ரெண்டு இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்று டிவைட் பை ரெண்டு. கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது என்ன? Y into two two y minus எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ ஒன்று இன்ட்டு மூணு மூணா? மூணு டிவைட் பை ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு அப்படியே இருக்கும். பெருக்கும்போது ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? அடுத்து பாருங்கள், இப்போ இங்கேயும் வகுத்தல் ரெண்டு இருக்குது, இங்கேயும் வகுத்தல் ரெண்டு இருக்குது. கேன்சல் பண்ணிடலாமா காமனா?
கேன்சல் பண்ணிட்டா இப்போ ரெண்டு ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வருமா? இந்த பக்கம் வகுத்தலுக்கு ரெண்டு இந்த பக்கம் வருமா, பெருக்கல்ல மாறுமா? ரெண்டு இன்ட்டு ரெண்டு ஒய் மைனஸ் மூணு ஈக்குவல் ஒன்று இன்ட்டு ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று வரும். சரிங்களா? இப்போ ரெண்டு உள்ளே கொண்டு பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னாகும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. அப்போ நாலு ஒய்னு வருமா? மைனஸ் ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு ஈக்குவல் ஒன்று கொண்டு பெருக்கும்போது சேம் டூ எக்ஸ் மைனஸ் ஒன்று தான் வரும். இப்போ டூ இந்த எக்ஸும் ஒய் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாமா? ப்ளஸ் டூ எக்ஸ் இந்த மாதிரி மைனஸ் டூ எக்ஸாக மாறும். ப்ளஸ் நாலு ஒய் ஈக்குவல் மைனஸ் ஒன்று, இந்த பக்கம் மைனஸ் ஆறாகிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ஆறாக மாறும். அப்போ மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் நாலு ஒய் ஈக்குவல் ஒன்று மைனஸ் ஆறு அஞ்சா? இப்போ மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸால் பிரிக்கலாமா? மைனஸால் பெருக்கும்போது என்ன வரும்? மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் ரெண்டு x plus into minus minus நாலு y plus into minus minus அஞ்சு. இது நமக்கு தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு. டூ எக்ஸ் மைனஸ் நாலு ஒய் ஈக்குவல் மைனஸ் அஞ்சு.